Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
ஒருத்தங்க அவங்கள பர்சனலாக டெவலப் பண்ணிக்கணும், அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்க்கும் எண் கணிதம் அப்படிங்கிற விஷயம் உதவி செய்யுமா சார்?
யார் பார்க்குறாங்களோ அவங்க டேட்டுக்கு அவங்க பேர் கரெக்டாக இருந்ததுனாவே அந்த பர்சனாலிட்டி மட்டும் அவங்களுக்கு கனெக்ட் ஆகிறது மட்டும் இல்லை. ஆஸ் ஏ டேட்டுக்கு அவங்களுக்கு இந்த டேட்டு வந்து நல்ல பர்சனாலிட்டி கொண்டவங்க அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட அந்த பேர் வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாவே அவங்க பர்சனல் பர்சனாலிட்டியே ப்ரோக்கன் ஆயிடும். அவங்க நேமை கரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டாவே பிரபஞ்சம் உங்களோட கனெக்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய நம்பர் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அஷ்டமியும் நவமியும் அதை ஒன்றும் பண்ணாது. எத்தனை மாறினாலும் எண் மட்டும் மாறலை, அது எண் எண்ணு தான், அது மாறாது. அப்போ கூட்டு குடும்பம் ஏங்க இப்போ முன்ன இருந்த கூட்டு குடும்பம் இப்போ இல்லை அப்படிங்கும்போது கிரகத்தின் தன்மை மாறும்போது அவங்களுடைய மனநிலை மாறுது.
சார், நாலும் ஏழும் குடும்பத்தை பிரிக்குமா சார்?
ஆமாம், நாலு ஏழு வந்து கல்யாணம் பண்ணி இப்போ ரெண்டு பேரும் கணவன் ஒன்று பண்ணிட்டாங்கன்னாக்கா செப்பரேஷன் ஒன்று பண்ணிடும். இல்லை ஏஜி பாரம் ஆனவங்க அவங்க தான் வந்துட்டு இந்த ருத்ராட்ச மாலைங்கிறத அணிவிக்கணும். இருபத்தஞ்சி வயசு பையன் போட்டுக்கிறான், பதினஞ்சு வயசு பையன் போட்டுக்கிறான், இவங்க ஆன்மீகத்தில் நாங்கள் அதிகம் ஈடுபாடு அப்படின்னு போடுறாங்க. போடக்கூடாது அது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண் கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாகவே வந்து நம்ம எண் கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களோட வாழ்க்கையில பல விஷயங்களை மாத்துறதுக்காக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் சார். ஒருத்தங்க அவங்கள பர்சனலாக டெவலப் பண்ணிக்கணும், அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்க்கும் எண் கணிதம் அப்படிங்கிற விஷயம் உதவி செய்யுமா சார்?
பர்சனாலிட்டி அப்படிங்கிறது நீங்கள் எதை மீன் பண்ணி சொன்னீங்க?
ஒரு செல்ஃப் க்ரூமிங், இல்லை அவங்க மற்றவங்க கிட்ட பேசுகிற விஷயம், ஒருத்தவங்க கிட்ட பழகுறது, சமுதாயத்தில் நடந்துக்கிற விஷயங்கள்.
ஆமாம், இப்போ பொதுவாக வந்துட்டு நம்ம சொல்ல போகிறது உங்கள் டேட்டு யார் பார்க்குறாங்களோ அவங்க டேட்டுக்கு அவங்க பேர் கரெக்டாக இருந்ததுனாவே அந்த பர்சனாலிட்டி மட்டும் அவங்களுக்கு கனெக்ட் ஆகிறது மட்டும் இல்லை, பர்சனாலிட்டியும் கனெக்ட் ஆயிரும், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் சேஞ்ச் ஆகிடும். அவங்களுக்கு கிடைக்க போகிறது, நடக்க போகிறது, கிடைக்க போகிறது எல்லாமே பாசிட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் தான் வரும். ஆனால் அந்த டேட்டுக்கு அவங்க பேருக்கு வந்து கான்ட்ரவர்சியாக இருந்தாவோ ஆப்போசிட்டில் இருந்தாவோ ஆஸ் ஏ டேட்டுக்கு அவங்களுக்கு இந்த டேட்டு வந்து நல்ல பர்சனாலிட்டி கொண்டவங்க அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட அந்த பேர் வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாவே அவங்க பர்சனல் பர்சனாலிட்டியே ப்ரோக்கன் ஆயிரும். ஆக்சுவல் டேட்டுக்கு அவங்களுக்கு பர்சனாலிட்டியோடு இருப்பாங்க. ஆனால் இந்த நேமு கனெக்ட் ஆகலைன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பர்சனாலிட்டியை அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒட்டாது அது. அப்போது அல்டிமேட்டாக வந்துட்டு இந்த நேமை வந்து அந்த ஒரு கனெக்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது, அது கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாவே பர்சனாலிட்டி தானாக வந்துடும். நம்ம பர்சனாலிட்டிக்காக போய் அதுக்காக ஒரு நேமை வந்து கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பேரை கனெக்ட் பண்ணவே பர்சனாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும். அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் மாறி போயிடும். அவங்க லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஒரு எது எதெல்லாம் அவங்க வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருந்ததோ அதெல்லாம் கரெக்ட் ஆயிரும். அதில் பர்சனாலிட்டியும் கலந்துரும். பர்சனல் ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து பர்சனாலிட்டி ரொம்ப முக்கியம் தான். அது அந்த பர்சனாலிட்டியே கரெக்டாக இல்லைன்னு சொல்லும் போகும்போது அவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு ஒரு ஹோப்பு இல்லாமல் போயிடும். பர்சனாலிட்டி, பங்க்சுவாலிட்டி, பிரின்சிபல் இது மூணு முக்கியம். பேரை கொடுத்தாக்கா கனெக்ட் ஆகிடுச்சுனாக்கா பர்ஃபெக்டாக இருப்பாங்க, பர்சனாலிட்டியோடு இருப்பாங்க, பங்க்சுவாலிட்டியோடு இருப்பாங்க, பிரின்சிபலோடு இருப்பாங்க.
சார், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்து வியக்கிறோம்ல சார் நிறைய பர்சனாலிட்டிஸ், அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்காக வந்து இந்த விஷயங்களை பண்ணியிருப்பாங்களா சார்?
கண்டிப்பாக யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அதாவது நான் தான் சொல்லுவேன், சக்ஸஸ் வெற்றி பெறுறது ஒன்றும் பெருசு இல்லை. ஒரு நாலஞ்சு வாட்டி ஆறு ஏழு வாட்டி ட்ரை பண்ணோட சக்ஸஸ் கிடச்சிரும். ஆனால் சாதனை புரியுறது, அச்சீவ் பண்ணவங்களாம் வந்துட்டு இது இல்லாமல் யாரும் ஜெயிச்சது இல்லை, இது இல்லாமல் யாரும் சாதனை பண்ணதான் வரலாறே கிடையாது. உலக அளவில் சரி, பெரிய பெரிய அச்சீவ் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பார்த்து கரெக்டாக வேணால் பாருங்கள், உலக அளவில் பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணவங்ககிட்டலாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு பிரின்சிபல் இருக்கும், ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்கும், ஒரு பர்சனாலிட்டி இருக்கும். கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க பேரை அவங்க டேட்டா கனெக்ட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்குறாங்க. அந்த பேர் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா எதுவுமே கனெக்ஷன் இல்லைன்னு ஆகும். பிரபஞ்சத்தோடு அவங்க கனெக்ட் ஆக மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களாம் உண்டு.
சார், இப்போ இந்த பெயர் கனெக்ஷனுக்கும் பிரபஞ்சம் கனெக்ஷனுக்கும் இருக்க ஒரு வித்தியாசம் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரபஞ்சத்தை கண்ணில் என்னங்க நீங்கள் ட்ரிப்புக்கு சில நேரத்தில் பார்த்து பிரபஞ்சம் பிரபஞ்சன்றீங்களே, பிரபஞ்சத்தை யார் கண்ணில் பார்த்தா? யாரும் பார்க்கல. காற்று மட்டும் யார் கண்ணில் பார்த்தா?
யாரும் பார்க்கல.
காற்றும் யாரும் கண்ணில் பார்க்கல. அப்போ பிரபஞ்சத்தையும் கண்ணில் பார்க்க முடியாதா? ஸோ காற்று பார்க்கல, ஆனால் காற்று கிடைக்கிது. காற்றை கண்ணில் பார்க்கல, காற்று கண்ணில் கிடைக்கிது. பிரபஞ்சத்தையும் கண்ணில் பார்க்கல, ஆனால் பிரபஞ்சத்தையும் கிடைக்கிது. ஆனால் பிரபஞ்சத்தை எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால், நம்ம டேட் இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களை உங்களை எடுத்துக்கிட்டாலும் எக்ஸ்ஆர் ஒய் ஆர் சரி, what ever யாராக இருந்தாலும் அவங்க நேமை கரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டாவே பிரபஞ்சம் உங்களோட கனெக்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய பேச்சு, நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் வந்துட்டு பாசிட்டிவாகவே இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தரை நல்லா கண்டுபிடிக்கலாம். பாசிட்டிவாகவே சில பேர்ட்டெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்ககிட்ட பாசிட்டிவ் வேர்டே இருக்காது.
வேர்டு மட்டும் பாசிட்டிவ் இல்லை, அவங்களுடைய நடவடிக்கையிலும் பாசிட்டிவாக இருக்காது. ஈஸியாக கூட கிடைக்கும். இது கிடைக்காதா, இது முடியாதா, இது நடக்காதா, இப்போ இப்படியே தான் பேசுவாங்க. அப்போ அவங்க பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக மாட்டாங்க. பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவான எண்ணங்கள் இல்லை. சரிங்கப்பா, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்களுக்கு சொல்லிட்டீங்க, பிரபஞ்சத்தை மட்டும்தான் கனெக்ட் ஆகிறவங்களுக்கு தான், மற்றவங்க அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடைக்காதான்னா, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுன்னா எதுவுமே கிடைக்காது. எது எதெல்லாம் கிடைக்காது. நீங்கள் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆனால் தான் அந்த ஒரு இது ஆண்டனா மாதிரி தான். ஒன்று கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இன்னொன்று எல்லாம் உள்ளே வரோங்கிற மாதிரி பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆனீங்கன்னாக்கா உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் பேசுகிறது பாசிட்டிவாக நடக்கும், லைஃபு பாசிட்டிவாக போகும். ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இடத்துல தான் வந்துட்டு ஏர் கூடயே தான் பிரபஞ்சம் உள்ளே வரும். ஏர் எப்படி நம்ம பார்க்கலையோ வீட்டுக்குள்ளே வருதோ பிரபஞ்சத்து உள்ளே வரும். ஏர் கூட உள்ளே வருது. இது கூட காஸ்மிக் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. காஸ்மிக் எனர்ஜியும் காற்று கூட தான் கலந்துருக்கும். ஒரு வீடு வாஸ்து பிரகாரம் கரெக்டாக அமைப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த காற்றோட காஸ்மிக் எனர்ஜியும் உள்ளே சேர்ந்து வரும். அந்த வீடு வாஸ்து பிரகாரம் கரெக்டாக இல்லைனாக்கா வெறும் காற்று மட்டும் வரும், அந்த காஸ்மிக் எனர்ஜி கூட வீட்டுக்குள்ளே போகாது.
அப்ப நம்மளோட பெயருக்கும் பிரபஞ்சத்துக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. பெயர் சரியா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம கேட்கிற வேண்டுதல்கள், நமக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் பிரபஞ்சமே கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
அஃப்கோர்ஸ் அதில் ஒன்றும் டவுட் இல்லை. நீங்கள் கடவுள்கிட்ட போனீங்கன்னா கூட உங்கள் பேர் உங்களோட கனெக்ட் ஆனால் தான் நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை, ஒரு சங்கல்பம் வச்சாலும் கிடைக்கும். இல்லைன்னா சில பேர் பார்ப்பாங்க, சொல்லுவாங்க, நான் முப்பது வருஷம் அவர்கிட்ட போகிறேங்க, யாரோ முருகரோ விநாயகரோ சிவனையோ அம்பாலையோ முப்பது வருஷம் அந்த கோயிலுக்கு தொடர்ந்து போகிறேங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் செஞ்ச மாதிரியே இல்லைங்க. அவர் செய்ய மாட்டார்.
<laughs> கண்டிப்பா
ஏன்னா உங்கள் பேர் தான் உங்களோட உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகலையே. அப்போது உங்கள் பேரை நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கடவுள்கிட்ட போய் கேட்டாலும் கிடைக்கும். நாங்கள் கடவுள்கிட்ட போய் தான் கேட்கணுமா? நீங்கள் கிட்ட கூட போக வேண்டாம், உங்கள் வீட்டிலேருந்து கேட்டாலும் கிடைக்கும், கேட்டாலும் கிடைக்கும்.
மனசார நினைச்சு கேட்டாலே போதும்.
அப்போ கடவுள்கிட்டே கிடைக்கிறதுக்கும் பிரபஞ்சத்தோடு கிடைக்கிறதுக்கும் எல்லாம் ஒன்று தான். இந்த பிரபஞ்சம் கடவுள் இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் ஒன்றோட கனெக்டிவிட்டி உள்ளது தான். இங்கேயும் பிரபஞ்சத்துக்கும் கடவுள்கிட்டையும் கரெக்டாக இருந்தால் தான் நடக்கும், அங்கேயும் நடக்கும். அப்போ அல்டிமேட்டாக பேர் தான்.
சார், இப்போ வந்து நம்ம தொழில் நிறுவனங்கள், இப்போ இண்டஸ்ட்ரீஸ், இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம அதை தொடர்ந்து பேசியிருக்கோம் சார். ஆனா ஒரு நிறுவனம் நம்ம தொடங்குறோம், ஒரு நிறுவனத்தை வந்து ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான நாளும் முக்கியமா சார்? எந்த நாள்ல தொடங்குறோம் அப்படிங்கிறது?
கண்டிப்பாக எதுக்குமே வந்துட்டு ஒரு அந்த ஒரு ஓப்பனிங் டேட்டு நம்ம ஓப்பனிங் செரமனின்னு வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஓப்பனிங் செரமனின்றதுக்கு அப்போ அது நாள் முக்கியம் தான் அர்த்தம்.
ஒரு கம்பெனி துவங்குறோன்னாக்கா அந்த கம்பெனி துவங்குறதுக்கு கம்பெனி நல்ல பேர் இருக்கணும். கம்பெனியோட அந்த பிராண்டட் இருக்குது பார்த்தீங்களா, பிராண்டு நேம் அதுவும் கரெக்டாக இருக்கணும், அதுவும் கரெக்டாக வரணும். இதெல்லாம் கரெக்டாக ஆகிட்டுட்டு அந்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டேட்டு அதுதான் கரெக்டாக. இவ்வளோத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு கனெக்ட் ஆகாத ஏதோ ஒரு டேட்டை போய் நீங்கள் வச்சிங்கனாக்கா என்றைக்கு ஓப்பன் பண்ணீங்களோ ஓப்பனிங் டேட்டை விட க்ளோசிங் டேட்டு தான் பக்கத்தில் நெருங்கி வந்துடும்.
சார், இப்போ நீங்கள் வந்து இந்த தேதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நிறுவனத்தை திறக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனால் பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேலண்டர் எடுத்து பார்ப்போம், இன்னைக்கு முகூர்த்த நாள், இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த எண் கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த தேதியும் வந்து இந்த முகூர்த்த நாளுக்கு வந்து ஒத்து போகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் சார்?
ஒத்து போகாத நாளை வைங்கன்னு நான் சொல்லலை, ஒத்து போகிற நாளோடு வைக்கணும், முகூர்த்த நாளே வைங்க. ஆனால் என்ன செய்யாததை வேறு எதுவுமே செய்யாது. உதாரணம் இப்படி சொன்னால் புரியும். ஒரு நல்ல டேட் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் டேட்டு, ஒரு தேதி அஞ்சாம் தேதி, அவங்க டேட்டுக்கு அது கனெக்ட் ஆகுதுன்னு வைங்க. அன்றைக்கி அஷ்டமிங்க, அஷ்டமி அன்னைக்கு எந்த காரியம் செய்யலாமா? நம்பர் பவர்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னா அஷ்டமியும் நவமியும் அதை ஒன்றும் பண்ணாது. நான் உதாரணத்துக்கு அஞ்சு சொன்ன உடனே அஞ்சு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிடாதீங்க. அவங்க யார் செய்ய போகிறாங்களோ அவங்க டேட்டுக்கு அது கனெக்ட் ஆகுது. சில பேருக்கு ஆறு கனெக்ட் ஆகுது. அது செய்யாத நம்பர் செய்யாததை வேறு எதுவும் செஞ்சிட முடியாது. அதனால் அஷ்டமி இருந்தாலும் வேலை செய்யும், நவமி இருந்தாலும் வேலை செய்யும், தசமி பற்றி பிரச்சனை இல்லை. ராகுகால யமகண்டம் இப்போ நான் கேட்குறேன், இப்போ குழந்தெல்லாம் பிறக்குதுங்க, எல்லா குழந்தையும் முகூர்த்த நேரத்தில் தான் குழந்தை பிறக்குதா?
இல்லை சார்.
வாய்ப்பே இல்லை. எப்படி ஒரு கல்யாணம் நடக்குதோ, கல்யாணம் நடக்கும் போகும்போது தாலி கட்டுற நேரத்தில் மட்டும்தான் முகூர்த்த நேரம். அந்த மணமகனையும் மணமகளையும் வாழ்த்துற நேரம் அவ்வளவும் வந்துட்டு ராகுகால யமகண்டத்தில் தான் இருக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா முகூர்த்த நேரம் முடிகிற நேரத்துலாம் தாலி கட்டுறவங்க, தாலி கட்டி அடுத்து ஃபியூ செகண்ட்ஸில் முகூர்த்த நேரம் முடிஞ்சு போயிடுச்சு, நல்ல நேரம் முடிஞ்சுது, நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு. அதோட நல்ல நேரம் முடிஞ்சு அடுத்து ராகுகாலம் யமகண்டம் ஏதோ இருக்கும். வாழ்த்துறதெல்லாம் ராகுகாலம் யமகண்டத்தில் தான் வாழ்த்தணும். அப்போ அது தப்பான்னா அப்படி கிடையாது. நீங்கள் டேட்டை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா, ரெண்டாவது வாழ்த்துறது டைமும் ராகுகாலம் யமகண்டமும், இவங்களை வாழ்த்த வந்தவங்க சாப்பிட்றதும் ராகுகாலம் யமகண்டம் தான். ஸோ நல்ல டேட்டை மட்டும் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி நாள் என்ன மாதிரி நாளாக இருந்தாலும், அன்றைக்கி ராகுகாலம் யமகண்டமாக இருந்தாலும் அஷ்டமி நவமியாக இருந்தாலும் அந்த நம்பருக்கு முன்னாடி எதுவும் ஜெயிக்காது, நம்பர் தான் ஜெயிக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம் யாரும்.
சார், இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த காலகட்டத்தில் வந்து குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குடும்ப உறவுகள் முன்னாடி இருந்த மாதிரி பலமா இல்லை, ரொம்ப பலவீனமான ஒரு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ குடும்ப உறவுகளை மேம்படுத்தணும் அப்படின்னாலும் இன்னொன்று தாத்தா பாட்டி அம்மா அப்பா அந்த குடும்பத்தோட கூட்டு குடும்பமா வாழணும் அப்படின்னாலும் அதுக்கு ஏதாவது எண்கள் இருக்கா சார்?
கூட்டு கூட்டு குடும்பத்தை இருந்தது இன்றைக்கி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்குது, அதவே கூட்டு குடும்பம்னு நினச்சிக்கிறேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை கூட்டு குடும்பமாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் கூட ஒரு ரெண்டு குழந்தை நாலு பேர் நாங்கள் கூ நாங்கள் கூட்டாக தாங்க இருக்கிறோங்கன்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த காலகட்டம்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வீட்டில் வந்து ஆறு குழந்தை, எட்டு குழந்தை, பத்து குழந்தை, ஒரு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த அவங்களோட அண்ணன் தம்பிங்க ஒரு வீடு எடுத்துகிட்டா மொத்தமே அவங்க தான் இருப்பாங்க. அண்ணனுக்கு பத்து குழந்தை இருக்கும், தம்பிக்கு ஆறு குழந்தை இருக்கும், அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்போம். மோஸ்ட் ப்ராப்ளி வந்துட்டு லேடிஸ் மட்டும் கல்யாணம் பண்ணி கொஞ்சம் வெளியே போயிடுவாங்க. இந்த ஜென்ஸுங்க மட்டும் அண்ணன் தம்பிங்கள்லாம் மேக்ஸிமம் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. எத்தனை அண்ணன் தம்பிக்கு இருந்தாலும் அந்த பேரண்ட்ஸ் கூட தான் இருந்தாங்க. அதுக்கு பேர் தான் கூட்டு குடும்பம். இப்போ தான் இவங்க பேரண்ட்ஸே யாரும் வேண்டாம்னு நினைக்கிறாங்களே. அப்புறம் அதுவே என்றைக்கு உங்களுக்கு அவாய்ட் ஆகிடுச்சோ அப்புறம் இதை தாண்டி அண்ணன் தம்பிக்குள்ளே வராது. இதுக்கு இதுக்கெல்லாம் கூட காரணம் எண் கணிதமா? ஏங்க நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் தப்பு, எண் கணிதங்க எப்படிங்க ஆகும்? முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்க, ஆனால் இவங்களால எல்லாத்தையும் கனெக்ட்லாம் பண்ண முடியுமா? அதுதான். ஸோ இப்போது இது என்னன்னாக்கா கிரகங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் வந்துட்டு பர்டிகுலர் க காலகட்டத்துக்கு வரைக்கும் அந்த கிரகம் இருந்துச்சு. உங்களுக்கு நாள் ஆக ஆக கிரகங்களுடைய எண்ணிக்கையும் கூடி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்த கிரகங்களுடைய எண்ணிக்கை இப்போ கிடையாது.
ஒன்பது கிரகங்கள்
அதான் அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது நூற்றுக்கணக்காக கிளை கிரகங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. அதனால் அந்த கிரகத்தினுடைய தன்மையை மற்ற கிரகங்கள்லாம் கரெக்டாக அது கனெக்ட் ஆகி வேலை செய்தான்னு சொல்ல முடியாது. அதனால தான் அந்த ஜாதகத்தில் சில விஷயங்கள் சொல்லி கூட மாறுறதுக்கு காரணம் கிரகங்கள் நிறைய உருவாயிருச்சு. ஆனால் எத்தனை மாறினாலும் எண் மட்டும் மாறலை. அது எண் எண்ணு தான், அது மாறாது. அப்போ கூட்டு குடும்பம் ஏங்க இப்போ முன்ன இருந்த கூட்டு குடும்பம் இப்போ இல்லை அப்படின்போது கிரகத்தின் தன்மை மாறும்போது அவங்களுடைய மனநிலை மாறுது. அவங்க மனநிலை அப்போ நிறைய பேருக்கு என்ன தோணுதுனாக்கா, ஏங்க இதே எண்ணு தானேங்க அப்போ இருந்துச்சு, இதே எண்ணு இப்போ நாலு ஏழுனாக்கா அது வந்து பிரிவினை உண்டாக்குது, நீங்கள் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சொன்னீங்களேன்னு என்ன கேட்பாங்க. அதே நாலு ஏழு இப்போ தாங்க உண்டு. இதே நாலு ஏழு வந்துட்டு எங்கள் தாத்தா எல்லாம் தாத்தா நாலு ஏழு தாங்க ஒரே வீட்டில் இருந்தாங்களே.
சார், நாலும் ஏழும் குடும்பத்தை பிரிக்குமா சார்?
ஆமாம், நாலு ஏழு வந்து கல்யாணம் பண்ணி இப்போ ரெண்டு பேரும் கணவன் ஒன்று பண்ணிட்டாங்கன்னாக்கா செப்பரேஷன் ஒன்று பண்ணிடும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுதான் வரும். ஒருத்தர் சொல்லுவாங்க, இல்லைங்க எங்கள் தாத்தாலாம் இருந்தாருங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இல்லைங்க இப்போது கூட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு நாலு நாலாந்தேதி ஏழாந்தேதி கல்யாணம் பண்ணாங்க, நல்லா தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கு பதில் சொல்கிறேன். தாத்தா பாட்டி நாலு ஏழு இருந்தாங்க, எனக்கு இதில் எழுதியிருக்கிறாங்கன்னாக்கா, எப்படி கிரகங்களும் அந்த காலத்தில் இந்த காலத்தில் மாறி போயிடுச்சோ, எண்களுடைய வீரியங்களும் அப்போ இருக்கிறத காட்டிலும் இப்போ வே எண்களுடைய அதே நம்பர் இப்போ வீரியம் ஆயிடுச்சு.
அதிகமாயிருக்குன்ற
அது மட்டும் எப்படி ஆகாதுன்னு நினச்சிங்க? மனிதனுடைய மனோபாவம் மாறும்போது எண்களுடைய மனோபாவம் வீரியம் ஏன் மாறாது? மாறி தான் இருக்குது, மாறத்தான் செய்யும். அந்த காலகட்டத்துக்கு அது ஓகே, இந்த காலகட்டத்துக்கு அது ஓகே இல்லை. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இன்னொரு கேள்வி என்னென்னா, அஞ்சு வருஷமாக கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒருத்தர் நாலு ஒருத்தர் ஏழு நல்லா தானே இருக்கிறாங்க.
அவங்க நல்லா இருந்தால் சந்தோஷம். ஆனால் அடுத்த தலைமுறையும் அவங்கள ஒன்று, இந்த தலைமுறையிலையும் ஒன்று, ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த தலைமுறையிலையும் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைய கண்டிப்பாக ஏதாவது உடல் கோளாறு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து அது மட்டும் கொடுக்குறது இல்லை, அடுத்த தலைமுறையும் ஜென்ரேஷனையும் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அந்த எண்ணுக்கு உண்டான தாக்கம் கண்டிப்பாக அவங்கள தாக்கும். அதனுடைய தாக்கம் இருக்க தானே செய்யும். அதை போய் நாம் போய் என்ன கயிறு வச்சு கட்ட முடியுமா? நார் கயிறு வச்சு கட்ட முடியும், நூல் வச்சு கட்ட முடியும்? நீ எதை கட்டினாலும் அதை கட்டுப்படுத்த முடியாது. அந்த எண்ணுக்குன்னு உண்டான பவர் என்னவோ அது எக்ஸ்போஷன் ஆகத்தான் செய்யும், வெளிப்பாடு இருக்க தான் செய்யும். அப்போ கூட்டு குடும்பத்தை ஏன் பண்ண முடியாதா வைக்கலாமான்னா, எல்லா எண்களும் இப்போ வீரியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எண்களுக்கு வீரியம் ஜாஸ்தி ஆகும் பொழுது மனிதனுடைய மனோபாவம் அதே நிலையில் தான் இருக்குது, வீரியம் அதிகமாகிருச்சு. அதனால தான் இந்த காலத்தில் பார்த்திங்கனாலும் அந்த காலத்தில் எல்லாத்துக்கும் பேஷன்ஸ் இருந்தது. இப்போ பேஷன்ஸு எந்த கடையில் விற்கிறாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. சொல்லுங்கள் பரவாயில்ல, நான் கூட கிராம் கணக்கில் வாங்கிக்கிறேன், கிலோ கணக்கில் வாங்கிக்கிறேன்ற அளவுக்கு பேஷன்ஸு டோட்டலாக போயிடுச்சு. அப்போ எண்களுடைய வீரியம் ஹெவியாயிருச்சு. யாருக்காக இருந்தாலும் அப்படி சும்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா ஒரு ஒரு வயசு குழந்த, ரெண்டு வயசு குழந்த, மூணு வயசு குழந்தைங்களோட பேசி பாருங்களேன், அதுங்களுக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு. என்னடா ஏதாவது ஒரு கேட்டு கொஞ்சம் அந்த பேச்சை கொஞ்சம் தூக்கலாக பேசி பாருங்கள், பேச முடியாது. அங்கேயே ஆரம்பிச்சிருது. எங்கே அந்த எண்ணினுடைய வீரியம்.
வீரியம். சார், இப்போ குடும்பம் அப்படிங்கிறது வந்து இப்போ பிரிஞ்சுக்கிட்டே இருக்குல்ல சார். நீங்கள் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய டிப்ஸ் சொல்வீங்க. இப்போ குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா நாங்கள் உட்காந்து என்ன நம்பர் சார் எழுதுனா சரியா இருக்கும்?
இல்லை, அதுக்கு தான் வரேன் நான். நீங்கள் அந்த கேள்வியை போட்டுட்டீங்க, அது ஒரு வரியில் சொல்ல முடியாத சமாச்சாரம் அது. அதுக்கு தான் நான் அப்படியே ஒரு சுற்றிட்டு வந்துட்டு அங்கே தான் வரப்போகிறேன். ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு குழந்தையில கூட உங்களுக்கு வந்து பேச முடியாது. பேச முடியும்னு நினைக்கிறீங்களா?
அடிச்சிடுறாங்க சார்.
நான் வாயை சொல்ல வந்தேன், அவன் அடிச்சிருவான்னு சொல்கிறதுக்கு எடுத்தேன். சரி நம்ம சொல்ல வேண்டாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, அடிச்சிருக்காதுங்க. அந்த காலத்தில் வந்து அண்ணன் தம்பிங்களுக்கு இப்போ அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை இருக்குது. அண்ணன் குழந்தைய தம்பி போய் அடிப்பார், என்னடா சேட்டை பண்ணுறது? இந்த காலத்தில் அடிக்க முடியுமா? அதான் அதே தான் அதுக்கு தான் சொன்னது.
குடும்பத்தில் சண்டை வந்துடும் சார்.
அப்போது அந்த பேஷன்ஸ் அப்போ இருந்தது. அவங்க அவங்க குழந்தை நினச்சி அடிக்கிறாங்க. தம்பி குழந்தை அண்ணன் குழந்தைலாம் இல்லை, தான் குழந்தை மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ நினைக்கிறாங்க உன் குழந்தைய மாதிரி என் குழந்தைய ஏன் அடிக்கிறேன்னு கேட்குறாங்க. அவங்க கேட்டது சரியாக தப்பான்னு அதுக்குள்ளே போகல. அந்த பேஷன்ஸு அங்கே இல்லைன்னு தான் சொல்ல வந்தேன். பேஷன்ஸு டோட்டல் அவுட்டு. காரணம், எண்களுக்கு வீரியம் அதிகமாகி போயிட்டுது. எண்களுக்கு வீரியம் அதிகமாகும் பொழுது இவங்களுடைய மனநிலையெல்லாம் யாருக்குமே கனெக்ட் ஆக மாட்டேங்குது, கனெக்டும் ஆகாது. எப்படி கிரகத்தினுடைய நிலப்பாடெல்லாம் எப்படி புது புது கிரகம் வந்துருச்சோ, கிரகத்துக்கு தான் புது புது கிரகம் வரணுமா? அங்கே புது புது கிரகம் ஒன்று வந்துட்டு போட்டோம். இங்கே எண்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்தது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இதே எண்ணு தான் இருந்தது, அதே எண்ணு தான் இப்பயும் இருக்குது. அப்போது பொறுமையாக இருந்தாங்க, இப்போ இருக்க மாட்டேன்றாங்க. இருக்க மாட்டாங்கன்னு தான் நானே சொல்கிறேன். அப்போ சாஃப்டாக இருந்தாங்க, சாஃப்டாக தான் இருப்பாங்க. அப்போ வீரியம் இல்லை, இப்போ வீரியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சொல்லலையா?
இப்போது ஃபாஸ்ட்டு உலகம் நீங்கள் அப்போ சொல்லலையே, நீங்கள் அதை சொல்கிறோமா இல்லையா? இப்போ நடக்கிற உலகம்லாம் ஃபாஸ்ட்டு உலகம். ஃபாஸ்ட்டாக போட்டீங்க, அதான் நடக்குது, நடக்கிறத சொல்கிறீங்க. அப்போது ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது இருக்கக்கூடாதா அப்படின்னா இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் இருக்க முடியாததுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். அதனால் வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன், இவங்க நினச்சாங்கல்ல சில பேர் ஹஸ்பண்ட் இப்போ ரெண்டு குழந்த, அதுவே ஜாயிண்ட் ஃபேமிலின்றாங்க. இந்த ஜாயிண்ட் ஃபேமிலியே ஒழுங்காக நீங்கள் முதல்ல பார்த்துக்கங்கன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
இதையே எத்தனை குடும்பத்தில் பார்த்துக்கிறாங்க? இன்றைக்கி நடக்கிற மேரேஜில் என் கணக்கு வந்துட்டு குறைச்சி தான் நான் சொல்கிறேன். சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே திருமண வாழ்க்கை டோட்டலாக அவுட்டு, உலகம் ஃபுல்லாக. நம்ம தான் பப்ளிக்கில் தானே பார்க்குறோம். அந்த சிக்ஸ்டிங்கிறது கம்மியாக சொல்கிறேன். அதைத்தான் திருப்பி சொல்ல வரேன். அதையே நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக நினச்சிக்கிங்க. நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தைங்க, முடிஞ்சால் உங்கள் அம்மா அப்பா கூட வச்சுக்கிங்க, இல்லைனாலும் தெரியல எனக்கு வச்சுக்கிறீங்களா இல்லையான்னு. இதை வந்து நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக நினச்சிக்கிங்கன்றது. இதையே அவங்க வச்சுக்க முடியலையே. கஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே அந்த வேரியேஷன் வந்துடுது, வித்தியாசம் வந்துடுது. அதனால் அது இப்போதைக்கு அது இருக்கு, அவங்க இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. எண்கள்லாம் வீரியமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பேஷன்ஸின்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நடக்கும். நீங்கள் கேட்குறது இது பேர் மாற்றி எழுதுனா சரியாக போயிருமான்ட்டு கேட்க வர போகிறீங்க. அதானே கேட்க வந்தீங்க. அப்போ தான்
இல்ல, நீங்க எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைன்னு நாங்க சொல்றோம்னா அதுக்கான தீர்வு கொடுப்பீங்க. அப்போ ஒரு குடும்ப ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா உங்க ஸ்டைல்ல என்ன எழுதுனா அந்த குடும்ப ஒற்றுமை இருக்கும் சார்?
தனக்கு வேண்டும், தங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்க வரவங்க அதை விருப்பப்படுறவங்களுக்கு கொடுத்தா நடக்கும். அவங்க தான் விரும்பவே இல்லையே. நாங்கள் தனியாக போனோம், நாங்கள் தனியாக இருக்கணும். தனியாக போங்க, தனியாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு தான் சொல்கிறேன். ஆனால் தயவுசெய்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருங்கன்னு தான் சொல்கிறேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருங்க. அதை செய்ய மாட்டேன்றீங்களே, அதை செய்யுங்க. அதுலேயும் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நம்ம கொடுக்குறோம், டிஸ்டர்ப் ஆகிறவங்களும் கொடுக்குறோம், டிஸ்ட்ரிபியூட் ஆனவங்களும் கொடுக்குறோம். அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணிக்கிடலாம். வேண்டவங்களுக்கு கொடுக்குறோம், அது ஜாயின்ட் ஃபேமிலி ஆக்கிவோம். அதெல்லாம் செய்வோம். சில விஷயத்தை இங்கே சொல்ல முடியல, தேவைப்படுறவங்க கேட்கும்போது அதெல்லாம் பேர் எங்கே கனெக்ட் பண்ணுறோமோ அவங்களுக்கு என்ன தேவையோ. சப்போஸ் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சரி அம்மா அப்பா இருக்கிறாங்க, பசங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகிட்டு கண்ட்ரோலுக்கு வரல சொல்லுவாங்க. அப்படியா, ஒன்றும் கவலை இல்லை, அவங்க பேரை நீங்கள் உட்காந்து எழுதுங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னது ஜாயின்ட் ஃபேமிலி. இப்போ ஜாயின்ட் ஃபேமிலி ஆக்கி விட்டோம் இல்லையா, கனெக்ட் பண்ணிட்டோம் இல்லையா, அதெல்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணிடுறோம், கனெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்போ ஜாயின்ட் ஃபேமிலி ஆக்கிக்கிறது, அதை ரீட்டைன் பண்ண வச்சுருவோம். விரும்பி கேட்டால் அதை செஞ்சுருவோம். அவங்க அதுலேருந்து மீறவும் முடியாது. அது ஜாயின்ட் ஃபேமிலியாக ரீட்டைன் பண்ணிக்கலாம். ஒரு கட்டத்தில் அவங்க வேணும்னா போட்டோம். ஆமாம், இன்றைக்கி தான் வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு சி ஒரு வீடுனாக்கா வீட்டுக்குள்ளேயே வேலை, எல்லோரும் வேலை செஞ்சுட்டு காலை போயிட்டு சாயந்தரம் வந்துடுவாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே வந்துனாக்கா வீட்டுக்கு ஒரு வேலை ஒருத்தராவது எங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இல்லைன்னா வெளியூரில் இருக்கிறாங்க. எங்கே அங்கே ஜாயிண்ட் ஃபேமிலி வருது? இது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டு. கரெக்டாக இல்லையா என்ன சொல்கிறது? ஒன்று வெளியூர், இல்லைன்னா வெளிநாடு. ஆமாம், பையன் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போயிடுச்சுன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? நியாயமாக பார்த்தா இங்கே தான் இருக்கணும். அது அவங்க அம்மா கொண்டு போய் உட்காந்துருது. பொம்பளை பிள்ளைய சொல்கிறேன். அப்போ அங்கேயே உங்களுக்கு மூவ் ஆயிடுச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக தவறான்னு கூட போக வேண்டாம். அவங்களுக்குள்ள ஒன்றா இருந்தாவே அதுவே ஜாயிண்ட் ஃபேமிலி. நீங்கள் அதே எல்லாருமே இன்றைக்கி இந்த காலகட்டத்துக்கு அதே ஜாயிண்ட் ஃபேமிலியாக நினச்சிக்கிங்க, ஒரு பிரச்சனையும் வராது.
நம்முடைய ஒவ்வொரு நேர்காணல்லையும் நம்ம நேயர்களுக்காக ஒரு ஆன்மீக தகவல் சொல்வீங்க. இந்த நேர்காணல்ல எங்களுக்கு என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
இந்த ருத்ராட்சம் இருக்குது. இந்த ருத்ராட்சத்தில் மொத்தம் அறுபத்தி நாலு முகம். பட் அறுபத்தி நாலு முகம் வந்து சராசரி எல்லோரும் போட முடியாது. அறுபத்தி நாலு முகத்தை யார் வச்சுருப்பாங்கனாக்கா இந்த சன்னியாசியாக இருக்காங்க இல்லைங்களா, சாமியாருங்க, விதவிதமாக ரகரகமாக வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும். எல்லாருமே அதை பாவிக்கலாமா பயன்படுத்தலாமான்னா, ஆனால் எல்லாமே செய்கிறாங்க, செய்யக்கூடாது. ஏன்னா ருத்ராட்சங்கிறது என்ன அப்படின்னா சிவனோட கண், அது மூன்றாவது கண். அப்படி தான் ஆன்மீக வரலாறு நமக்கு கூறுது. சிவனுடைய மூன்றாவது கண்ணு தான் ருத்ராட்சம்னு சொல்கிறது. நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இல்லாதவங்க, இல்லை குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டு விலகினவங்க, இல்லை ஏஜி பாரானவங்க, அவங்க தான் வந்துட்டு அந்த ருத்ராட்ச மாலைங்கிறத அணிவிக்கணும். இருபத்தஞ்சி வயசு பையன் போட்டுக்கிறான், பதினஞ்சு வயசு பையன் போட்டுக்கிறான், பொம்பளை பிள்ளைக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்குது, அதுக்கும் போட்டு விட்டுறாங்க. இவங்க ஆன்மீகத்தில் நாங்கள் அதிகம் ஈடுபாடு அப்படின்னு போடுறாங்க. போடக்கூடாது அது. ஏன்னா அதுக்கு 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 வீரியம் ஜாஸ்தி, அதுக்கு ஆன்மீக பவர் ரொம்ப ஜாஸ்தி. இதில் வந்து முகம்தான் க ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், அறுபத்தி நாலு முகம் இருக்குது. யார் யார் எந்தெந்த முகம் போடணுன்னு இருக்குது. அஞ்சு முகங்கிறது காமன், போட்டுக்கிடலாம். குடும்ப ஈடுபாடு இல்லாதவங்க போடலாம். இல்லை ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு வயசு என்னங்க, நாற்பது வயசு, இல்லைங்க நான் மேரேஜே வேண்டாங்க, மேரேஜே பண்ணிக்கல, நான் இப்போ போட்டுக்கலாமா? நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நீ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் போகும்போது உங்கள் வீட்டில் சின்ன வயசில் தம்பி ஒய்ஃபோ இல்லை தங்கச்சியோ அந்த மந்த்லி நேரத்தில் அவங்க சாப்பாடு இவங்களுக்கு பரிமாறக்கூடாது, மாதவிடாய் நேரத்தில் பண்ணக்கூடாது. அதெல்லாம் இதில் என்னென்னா ருத்ராட்சத்தில் நம்ம போடுறதுனால என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த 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 பாடி வந்துட்டு பரிசுத்தமாயிரும். மனசில் அப்படி ஒரு தெளிவாக இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் வந்துட்டு அப்படி ஒரு கனெக்டிவிட்டி கிடைச்சிரும். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் அங்கே போங்க, அது நடக்கும், இவர் சொல்வார் நடக்கும். ஆனால் நீங்கள் ருத்ராட்சத்தை போட்டு இப்படிலாம் செய்யினீங்கனாக்கா அது எதிர்முனையை தான் வேலை செய்யும். அப்போ ருத்ராட்சத்தை போடுறதுக்குன்னு ஒரு வழிபாடு முறை இருக்குது. எல்லோரும் எல்லோரும் போற்ற முடியாது.
ரெண்டாவது, ருத்ராட்சத்தை ஒருத்தர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாவே ஃபஸ்ட்டு இந்த முதல் மரியாதைங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அவங்களுக்கு எல்லோரும் கொடுக்கணும். அவங்க எல்லோரும் அவங்களுக்கும் முதல் மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது ருத்ராட்சம். ஆனால் நான் பார்க்குறேன், நான் அதெல்லாம் சொல்ல முடியறதில்ல. நிறைய பேர் பார்க்க வரோம், பார்த்துட்டு பண்ண பேசாமல் பார்த்துட்டு இருப்பேன். அது போடக்கூடாது. இப்போ நான் கூட என்னையே எடுத்துங்க, நானே அவ்வளோ பெரிய சிவன் கோயிலே கட்டியிருக்கிறேன், இன்னும் நானே ருத்ராட்சம் போடல. என்னங்க நீங்களும் இன்னும் இந்த வயசுக்கு ருத்ராட்சம் போடல? ஆ, அதுக்கு ஒரு நேரம் வரணும். நான் கோயிலே ஐக்கியமாயிட்டு அங்கேயே தான் இருக்கிறேன், எங்கேயும் போகல அப்படின்னு நான் போடலாம். எனக்கு அந்த சூழ்நிலை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு இன்னும் அந்த உத்தரவு வரல அவர்கிட்ட இருந்து. வந்துடுச்சுன்னா கோயிலே உட்காந்துருவேன், ஒன்றும் பிரச்சனை. அதை தான் அங்கே கோயிலுக்குள்ளே ஒரு இடம் கட்டிகிட்டு இருக்கிறேன், அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. கிடைச்சேன்னா அங்கேயே தான் இருக்கிறேனாக்கா அப்போ ஓகே தான், அப்போ போட்டுக்கலாம். எல்லோரும் போடக்கூடாது. இப்போ நான் இதை கேட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் அப்படி நீங்கள் போடுறீங்கன்னாக்கா நிறைய விஐபிஸ் எல்லாம் போடுறாங்க. எனக்கு அது புரியல. பட் என்னை பார்க்க வரவங்களும் கேட்டால் சொல்லுவேன் நான். இப்போ இதோ நீங்கள் ப்ரோக்ராமில் கேட்குறீங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதனால் ருத்ராட்சத்தை அனாவசியமாக யாரும் தொடக்கூடாது, போடக்கூடாது. அப்படி தொடுறதா இருந்தாலும் போடுறதா இருந்தாலும் நான் சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க போடலாம், செய்யலாம்.
கண்டிப்பாக சார். சார், நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. எண் கணிதத்தில் ஆரம்பித்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்க்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ஒரு நிறுவனத்துக்கு வந்து நம்ம பெயர் வைக்கிறோம், நிறுவனம் திறக்கிறோம்னா எந்த தேதியில் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கம்மா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.